Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆளுமையும் ஆவணப்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே வீரனின் விழிகள் பாகம் 2 நூலை வெளியிட்டுள்ள எழுத்தாளர் ஹரிஷ் பிரபாகரனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஏன்னா நேதாஜியை மையமாக கொண்டு பல்வேறு நூல்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் வீரனின் விழிகள் பாகம் 2ல் பல்வேறு தகவல்களை, சுவாரஸ்யமான தகவல்களை தொகுத்திருக்கிறீங்க. இந்த நூல் வடிவமைக்கணுங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
வீரனின் விழிகள் அப்படின்றது நான் எழுதின இரண்டாம் நூலான எதிர்பாராத திருப்பங்கள் அப்படின்ற புக்ல வர ஒரு சிறுகதை தான். அந்த சிறுகதைக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சது மக்கள் மத்தியில. நிறைய பேர் நீங்க தனி நூலாவே எழுதலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுடைய வேண்டுகோள் தான் எனக்கு நூலா வந்திருக்குது. அந்த வீரனின் விழிகள்ன்றது ஒரு பெரிய கதை. முதல் பாகத்துல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவரோட வாழ்க்கை வரலாறை பத்தியும், இரண்டாம் பாகத்துல அவரோட மரணத்திற்கு பின்னாடி இருக்க மர்மம் பத்தியும் விரிவா எழுதியிருக்கேன்.
நீங்கள் இப்போ விரிவாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் இந்த முகப்பு அட்டையில் பல போர் வீரர்களும் சுபாஷ் சந்திரபோஸ் கம்பீரமாக இருக்கிறதும், தேசிய கொடி இருக்கிறதும், கழுகு பறக்கிறதும், கடல் நீரில் இருந்து மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு அட்டைப்படமும், பின்புறம் வந்து இதுதான் இதில் முக்கியமாக எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. நேதாஜியின் நினைவு தினம் எப்பொழுது அப்படின்னு கேள்விக்குறி போட்டிருக்கிறீங்க. ஏன்னா வருட வருடம் நேதாஜியோட நினைவு தினத்தை கடைபிடிக்கிறோம். எப்போதுன்னு போட்டிருக்கிறீங்களே, அதில் நீங்கள் கூற வர்றது என்ன?
ஜனவரி 23 நேதாஜியோட பிறந்த நாள்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அரசால் அறிவிக்கப்பட்ட ஆகஸ்ட் 18 1945 தான் நேதாஜியோட நினைவு நாள்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். ஆனா அது ஒரு விமான விபத்து, அப்படி ஒரு விமான விபத்து நடக்கல அப்படின்றத ஒரு ப்ரூஃபோட கூறக்கூடிய நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. அதோட ஆதாரங்கள், ஆவணங்கள் நிறைய இருக்கு. அது ஆராய்ச்சி
நீங்கள் என்ன ஒரு ஆவணமாக அதுக்கு சொல்கிறீங்க, மேற்கோள் காட்டுறீங்க?
நேதாஜியோட மரணத்தை ஆய்வு பண்ண கடைசி கமிஷன் முகர்ஜி ஆணையத்துல வரக்கூடிய விஷயங்கள், நேதாஜி பயணிச்ச அந்த விமான விபத்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவருடைய மரணத்தை விசாரிக்க அமைச்ச முதல் 2 ஆணையமும் அந்த விமான விபத்து நடந்துச்சு, அந்த விமான விபத்துல தான் நேதாஜி மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதோட மூணாவது ஆணையமான முகர்ஜி ஆணையத்துல அப்படி ஒரு விமான விபத்து நடக்கவே இல்லை அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க.
இல்லை, நீங்கள் இப்போ ஒரு இளைய எழுத்தாளர், ஒரு இந்திய அரசாங்கமே ஒரு நினைவு தினத்தை பின்பற்றிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எதன் ஒரு ஆதார அடிப்படையில் அவங்களுக்குன்னு வாரிசுகள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் நினைவு தினம் எப்பொழுதுன்னு கேள்வி வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐயப்பாடு எதுல இருந்து வந்தது, அதை எப்படி நீங்கள் வந்து ஒரு அந்த நூல் மூலமாக தெரியப்படுத்துறீங்க? அப்போ அவர் இறக்கலைன்னா எப்பொழுதுன்றது கேள்வி வருதுல்ல.
ஓகே, அது வந்து இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக இருக்கக்கூடிய விஷயம்தான். 1945க்கு அப்புறம் நிறைய பேர் நிறைய இடத்துல அவரை பார்த்து தான் சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் மர்மமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நினைவு தினம் வந்து ஒரு அரசு வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இந்திய அரசுகிட்ட பல்வேறு அமைப்புகள், புலனாய்வு அமைப்புகள் இருக்கும். நீங்கள் ஒரு எழுத்தாளராக கடந்து பல உளவு பிரிவுகள் இருக்கும். அப்போ அவங்க சொல்கிறது சரியாக இருக்குமா அல்லது ஒரு எழுத்தாளராக உங்களோட பார்வை சரியாக இருக்குமா?
ஓகே, ஆக்சுவலி இதோட பிரீஃப் ஆன்சர் என்ன அப்படின்னா, கடைசியாக அமைக்கப்பட்ட மூக்கர்ஜி ஆணையத்தில் அப்படி ஒரு விமான விபத்து நடக்கவே இல்லைன்ற ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. ஆனால் அரசாங்கம் அதை ஒத்துக்கலை, அதுதான் உண்மை. அந்த மூக்கர்ஜி ஆணையத்தோட ரிசல்ட்டை வச்சு தான் இதை நான் எழுதியிருக்கேன். ப்ளஸ் மிஷன் நேதாஜி அப்படின்ற ஒரு அமைப்பு தான் அவங்களுக்கு அதிகமாக க்ளூ கொடுத்தது. மிஷன் நேதாஜி வந்து ஒரு 2 யங்ஸ்டர்ஸால் ஆரம்பிக்கப்பட்டது. தெலுங்கானா அண்ட் டெல்லியை சேர்ந்த 2 யங்ஸ்டர்ஸால் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இந்தியா முழுக்க நிறைய பேர் அந்த அமைப்பில் இருக்காங்க. மூக்கர்ஜி ஆணையத்துக்கு அதிக சான்றுகள் வழங்கினது அவங்க தான்.
அதாவது இப்பொழுதும் இருக்கிறாங்க.
இன்னைக்கும் இருக்காங்க. சமீபத்தில் தான் அவங்க 2 பேரையும் சந்திச்சேன் திருச்சியில்.
ஓஹோ, அந்த அமைப்பில் இருக்கிறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க?
ஆமாம், அவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1956க்கு அப்புறம் கும்னாமி பாபா அப்படின்ற ஒரு சுவாமிகள் வந்து உத்தரப்பிரதேசில் வாழ்ந்திருக்காங்க. அவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்றத அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. ஏன் அப்படின்னா 95% வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கும் அவருக்கும் ஒற்றுமை இருக்கு.
இல்லை, நம்புறது வந்து ஒரு விஷயம், ஆனால் அதை நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறது ஒரு அரசுக்கு உண்டு.
நிரூபிக்கக்கூடிய பல சான்றுகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே வீரனின் விழிகள் பாகம் 2ல தெளிவாக கொடுத்துருக்கேன்.
அந்த நிரூபிக்கக்கூடிய சான்றுகள் என்ன, அதை சொல்லுங்க நீங்கள்.
அதை நான் சொல்லிட்டேன்னா புத்தகத்து மேல உள்ள சுவாரஸ்யம் போயிடுமே.
இல்லை, அது வந்து இருக்கட்டும். ஒரு எழுத்தாளராக உங்களுக்கு எதன் சான்றுகளில் நீங்கள் அதை எழுதுறீங்கிறது தான் எங்களோட வினா.
ஓகே ஓகே. ஸோ இந்த மிஷன் நேதாஜி அவங்களால வெளியிடப்பட்ட பல நூல்கள் இருக்கு, அவங்க எடுத்த திரைப்படங்கள் இருக்கு. அது எல்லாத்துலேயுமே எதன் அடிப்படை ஆதாரங்களால யார் விட்னஸ் அப்படின்ற ப்ரூஃபோட தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா முதல் 2 ஆணையங்களுக்கும் மூணாவது ஆணையத்திலையும் நேராக வாக்குமூலம் கொடுத்தவங்களோட வாக்குமூலங்களே மாறுது, டிஃபர் ஆகுது. அதுல வந்து கும்னாமி பாபா தான் நேதாஜி அப்படின்ற விஷயங்களை அவங்க ப்ரூவ் பண்றாங்க. ஆனா நான் வந்து அதை முழுசா கொடுத்துருக்கேன்னா அவர் தான் கும்னாமி பாபா அப்படின்னு நான் மென்ஷன் பண்றேன்னா அப்படின்றத நூலை படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ 1945ஆம் ஆண்டுடன் நேதாஜியின் வரலாறு முற்றுப்பட்டு விட்டதா அப்படின்னு அடுத்த கேள்வி பின் அட்டையிலே கேட்குறீங்க, வினா எழுப்புறீங்க நீங்களே, அந்த கொஸ்டின் மார்க்கோட இருக்கு.
ம் ம் நான் எழுப்பல, நிறைய பேர் கேட்கிற கேள்வி அது.
அப்படி இல்லை, உங்களோட அந்த அட்டைப்படத்தின் பின்புறத்தில் முற்றுப்பெற்று விட்டதா கேள்விக்குறியோடு இருக்கு.
ம் ம் ம்
அப்போ அதில் உள்ள பதில் என்ன?
ஆமா ஆமா. முற்று பெற்று விட்டதா அப்படின்னா மக்களே இன்னைக்கு நிறைய பேர் வந்து நேதாஜியை பல இடத்துல பார்த்து, நீங்க யூடியூப் அண்ட் இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா நேருவோடைய
இல்லை, யூடியூப் அதாவது வலையொலியும் இன்ஸ்டாவும் ஒரு முழுமையான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை தரவுகள் கொடுக்குறீங்க, அந்த தரவுகள் ஒரு எழுத்தாளர்கள் இல்லை, ஒரு தரவுகளை ஒரு எழுத்தாளர்களிடமிருந்து நாங்கள் கேட்குறோம்.
ஆமா ஆமா. ம் இல்லை, நான் மக்கள் கேட்கறத தான் சொல்றேன். மக்கள் வந்து அதில் கேட்குறாங்க. ம் ம்
ஆனால் இந்திய அமைப்பு ஒரு அரசாங்கம்ங்கிறப்ப அவங்கள்ட்ட பல்வேறு தரவுகள் அடிப்படையில் தான் அதை வந்து சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
பட் உங்களோட நோக்கம், உங்களோட பார்வையில் எப்படி இதை வந்து ஒரு பதிவாக பண்ணுறீங்க? இல்லை வரலாறு சரியான பதிவுகளில் தானே இருக்கா, இல்லை வரலாற்றுகளில் எதுவும் பிழை இருக்கான்றது தான் எனது ஐயப்பாடு.
ம் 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 ஆக்சுவலி இது வந்து ஒரு சரித்திர கட்டுரை நூல் கிடையாது, இது நாவல். நாவலில் 90% ஆஃப் உண்மை வரலாறையும் 10% கற்பனைகளையும் கலந்து தான் எழுதியிருக்கேன். உண்மை வரலாற்று அடிப்படையில், ஆவணங்களோட அடிப்படையில் என்னுடைய கற்பனை நடையும் கலந்து தான் எழுதியிருக்கேன். அதன் அடிப்படையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் 1945 அப்புறம் எங்கே போனாரு, என்ன ஆனாரு, அந்த மர்மத்துக்கு இடையில
இப்போ இந்த விஷயத்தில் நேதாஜி வந்து நினைவு தினம் எப்பொழுதுங்கிறது உங்களோட கற்பனையா அல்லது ஆவணமா?
இல்லை, அதில் அதுக்கு ஒரு தெளிவான முடிவு அதில் இருக்காது. அதுக்கு ஒரு தெளிவான முடிவு இருக்காது.
ஆ ஆ
அனைவராலும் நம்பப்படுற கும்னாமி பாபாவோட நினைவு தினம் என்னைக்குன்னு வேணா இருக்கும்.
ஆஹா.
கும்னாமி பாபா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்லேருந்து எந்த அளவுக்கு மாறுபடுறாரு, எந்த அளவுக்கு ஒத்து போறாரு அப்படின்ற கும்னாமி பாபா.
அது என்ன பாபா சொல்கிறீங்க?
கும்னாமி அப்படின்னா பெயர் இல்லாத பாபா.
கும்நாமி.
கும்னாமி பெயர் இல்லாத பாபா, அவருக்கு பெயர் கிடையாது.
ஆ. எப்படி உங்களுக்கு கும்நாமி பாபாவோட அந்த பார்வை அவருக்கும் இதுக்கும் எப்படி நீங்கள் வந்து ஒரு இணைத்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வருது?
ஓகே ஓகே ஆக்சுவலி அந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல நிறைய சுவாமிகள் தோன்றுவாங்க. இவங்க தான் நேதாஜி அப்படின்னு ஒரு ரூமர் பரவும். ஒரு காலகட்டத்தில் அவங்க நேதாஜி இல்லை அப்படின்ற ஒரு தக்க சான்றோட நிரூபணமாகும். ஆனா இந்த கும்னாமி பாபாங்கிற சாமிகளுக்கும் நேதாஜிக்கும் 95% விஷயங்கள் ஒரு ஒத்து போகுது. அவர் அவங்களுடைய கைரேகை ஆராய்ச்சி பண்ண நிபுணர்கள் வந்து மாறுபட்ட கருத்தை சொல்றாங்க. ஒரு சர்டன் குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அது நேதாஜியினுடைய கையெழுத்து தான் சொல்றாங்க. இன்னொரு சர்டன் பீப்புள் வந்து நேதாஜியினுடைய கையெழுத்து இல்லை அப்படின்றாங்க.
இல்லை, ஒரு கும்நாமி பாபாங்கிற ஒரு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நீங்கள் அந்த காலகட்டத்தில் ஏன் அவரே வந்து நேதாஜின்னு சொல்கிறதுக்கு உள்ள வாய்ப்புகளை மறுத்திருக்கிறார்?
ம் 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 அதுக்கு காரணம் என்னன்னா, இரண்டாம் உலகப் போர் சமயத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை போர் குற்றவாளியா அறிவிச்சிருந்ததா ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்திருக்குது. அந்த பட்டியலில் அவர் நேம் இல்லை அப்படின்றத இந்திய அரசாங்கம் ஓப்பனா சொல்லியிருந்தா அவர் இந்தியாக்குள்ள வரத்துக்கு ரெடியா இருந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கு.
ஆஹா. இப்போ இந்த பல்வேறு மர்மங்கள் ஏராளமாக இருக்கு. அதாவது வரலாற்றை 45ஆம் ஆண்டோடு முடித்து விட முடியாது, மர்மங்கள் இருக்குங்கிறீங்க. என்ன மர்மம்?
1945வது வருஷத்துக்கு அப்புறம் நிறைய பேர் இந்தியாக்குள்ளேயும் இந்தியாவுக்கு வெளியிலையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பார்த்ததா அவருடைய மரணத்தை பற்றி விசாரிக்கப்பட்ட முதல் 2 ஆணை நிறைய மக்கள், பொதுமக்கள்,
யார் பார்த்ததா? மக்கள்னா அந்த மக்கள் யார்?
அந்த மக்களோட பேர் எல்லாமே நூலில் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து பார்த்ததா முதல் 2 ஆணையங்களையும் சாட்சி சொல்லியிருக்காங்க. அந்த உண்மையான ஆதாரங்கள் ஆவணங்கள் அடிப்படையில தான் நூல் எழுதப்பட்டிருக்கு.
அப்ப நேதாஜியின் இந்த மரண மர்மம் அப்படின்னு சொல்லலாமா, இல்லை அவர் பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறாருன்னு சொல்லலாமா?
அதை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அது நமக்கு எக்ஸாக்டா
இல்லை இல்லை, ஒரு எழுத்தாளராக வந்து உங்களோட பார்வை என்ன?
எழுத்தாளராக என்னுடைய பார்வையில் அது என்னன்னு திட்டவட்டமா
ஏன்னா இதில் 90 விழுக்காடு இது உண்மை சம்பவத்தை அடிப்படையில் வச்சு ஆவணங்களின் அடிப்படையில் தான் நீங்கள் தொகுத்து அதை நாவலாக கொண்டு வந்திருக்கீங்கிறீங்க.
உண்மை சம்பவத்தை அடிப்படைனா ஆவணங்களின் அடிப்படையில், ஆவணங்களின் அடிப்படையில். ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குது?
ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 1945க்கு அப்புறம் ரஷ்யாவுக்கு செல்ல தான் ஆசைப்பட்டிருக்காரு. அந்த போற வழியில தான் அந்த விமான விபத்து நடந்திருக்குது. அந்த விமான விபத்து நடக்கல, நேதாஜி ரஷ்யாவுக்கு தப்பி செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணா மற்றவர்கள் அவரை பத்தி தேட மாட்டாங்க. வெள்ளைக்காரங்களையும் மக்களையும் ஏமாத்தணும், அவங்கள வந்து மக்களை ஏமாத்தணுன்றது மோட்டிவ் இல்லாட்டியும் வெள்ளைக்காரங்க தன்னை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம நேதாஜி மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து செயல்படலாம், ரஷ்யாவோட உதவியை நாட்டலாம். ஏன்னா அந்த இரண்டாம் உலக போரில் ஜப்பானுடைய சப்போர்ட்டை தேடி அவர் வந்து போராடிட்டு இருந்தாரு. இறுதியில் ஜப்பான் வந்து சரணடைஞ்சிட்டுச்சு. அவருடைய கொள்கை வந்து சரணடைந்தது ஜப்பான் தான், இந்தியா கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடைகிற வரைக்கும் நம்மளுடைய போர் தொடரும். அதனால அடுத்த கட்ட திட்டம் ரஷ்யா தான். நேதாஜியோட முதல் திட்டமே ரஷ்யாவுக்கு போகணும் அப்படிங்கிறது தான். சூழ்நிலை அவரை வந்து பெர்லினுக்கும் ஜப்பானுக்கும் கொண்டு போய் சேர்த்துருச்சு. ஸோ இறுதியாக அவர் ரஷ்யாவை நம்புறாரு. போற வழியில அந்த விமான விபத்தை அவரே அரங்கேற்றிட்டதா ஒரு நாடகம் ஆனதா கூட தரவுகள் இருக்கு.
நேதாஜியை மையமாக கொண்டு பல்வேறு நூல்கள் வந்திருக்கு. அதில் குறிப்பாக வந்து 2024 ஹரிஷ் பிரபாகரன் மூலமாக இந்த நாவல் வந்து வெளிவந்திருக்கு. பாகம் 2, கிட்டத்தட்ட ஒரு 180 பக்கங்கள். அதில் வந்து வீரனின் விழிகள் என்ற தலைப்பில் தான் இந்த நூல் வெளியாயிருக்கு. அந்த நூலின் அட்டைப்படத்தில் பின்புறத்திலே நேதாஜி நினைவு தினம் எப்பொழுது கேள்விக்குறி, உண்மையிலேயே அவர் 1945ஆம் ஆண்டு விமான விபத்தில் தான் இறந்தாரா, அல்லது 1945ஆம் ஆண்டுடன் நேதாஜியின் வரலாறு முற்றுப்பெற்று விட்டதா என்று அடுக்கடுக்கான கேள்விகள் ஓட அந்த பக்கங்கள் நம்மளை புரட்டி பார்க்க வைக்கின்றது என்று தான் சொல்ல தோன்றுகின்றது. அந்த வகையில் வீரனின் விழிகள் பாகம் 2 சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இதே போல் நல்ல பல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து நண்பர்கள்ட்ட அந்த பதிவின் அனுபவங்களை தெரிவிங்க. வீரனின் விழிகள் பாகம் 2 எழுத்தாளர் ஹரிஷ் பிரபாகரனுடன் விஜயகுமார்.